Hi friends, welcome to Glad Fashions. நீ Glad Fashions நான் கட்டியிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த saree தான் நமக்கு sales வந்திருக்கு. இந்த saree last 2 months back வந்து நம்ம இந்த saree வந்து sales கொடுத்துருந்தோம். அப்போ வந்து இப்போ வரைக்கும் நிறைய மெசேஜ் வந்து இந்த saree எனக்கு ரீஸ்டாக் பண்ண சொல்லியிருந்தீங்க. ஸோ அதே 8 கலரும் நமக்கு திரும்ப ரீஸ்டாக் ஆயிருக்கு. பட் நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்போ நம்ம ப்ரைஸ் வந்து 470 கொடுத்தோம். இன்றைக்கி ஒன்லி 410க்கு தான் நம்ம கொடுக்கோம். செம்ம சூப்பரான உங்களுக்கு ஒரு நல்ல ஆஃபர் ப்ரைஸில் இன்றைக்கி நாங்கள் கொடுக்குறோம். ஏன்னா நிறைய பேர் நீங்கள் கேட்டிருந்தீங்க. பாருங்கள், இதான் சாரியோட முந்தி. உங்களுக்கு இந்த சாரியை பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்களேன், இன்பிட்வீனில் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக இந்த மாதிரி சில்வர் ஜரி வந்துடும். எல்லாமே saree பாடி ஃபுல்லாகவே உங்களுக்கு இந்த மாதிரி சில்வர் ஜரி உள்ள வந்திருக்கும். அதே மாதிரி ரெண்டு பக்கம் பார்டர் இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. பார்டர்லையும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அந்த சில்வர் ஜரி தான் இருக்கும். ப்ளவுஸ் வந்து இந்த மாதிரி உங்களுக்கு கொடுத்துருவாங்க, பிளைனாக ப்ளவுஸ் கொடுத்துருவாங்க. Saree வந்து ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். ஒன்லி 410 ருபீஸ் தான். Saree ரெண்டு saree வாங்கினீங்கன்னா கொரியர் சார்ஜ் 1 kgக்கான கொரியர் சார்ஜ் வரும். பாருங்க, நம்ம ஏற்கனவே கொடுத்துருந்த அதே saree தான். உள்ளே வந்து கொஞ்சம் டிசைன் தான் கொஞ்சம் மாறி. அப்போ உள்ள ஃப்ளவர்ஸ் அங்கே வந்து ஃப்ளவர்ஸ் மாதிரி கொடுத்துருந்தோம். இப்போ கொஞ்சம் கலர் அந்த டிசைன் மட்டும் மாறி இருக்கு, அவ்வளோதான். பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த பாருங்கள், ஃபுல்லாக பாடி ஃபுல்லாகவே இந்த சில்வர் ஜரி ஒர்க் மாதிரி கொடுத்துருக்காங்க. அழகான ஒரு ஜார்ஜெட் saree. பாருங்க, இது வந்து உங்களுக்கு முந்தி, சாரியோட முந்தி. ப்ளவுஸ் வந்து இந்த மாதிரி பிளெயினாக கொடுத்துருவாங்க. இதான் வந்து உங்களுக்கு ப்ளவுஸு. இதாக இருக்கு பாருங்கள், ஃபுல்லாக இந்த மாதிரி சில்வர் லைனிங் வந்திருக்கும். இதான் உங்களுக்கு ப்ளவுஸு. Saree வந்து நீங்கள் நார்மல் வாஷ் பண்ணலாம். நிறைய பேர் நீங்கள் கேட்பீங்கல்ல, நார்மல் வாஷ் பண்ணலாமா பண்ணலாமான்னு கேட்பீங்க. இந்த சாரியை நீங்கள் வந்து மிஷின் வாஷ், அதாவது வாஷிங் மிஷின்லேயும் வாஷ் பண்ணலாம், கையிலையும் வாஷ் பண்ணலாம். சாரியோட லென்த்தும் 6.3 மீட்டர்ஸ் இருக்குது. சாரியோட கிளாத் பாருங்களேன், சூப்பரான நல்ல ஒரு ஜார்ஜெட் மெட்டீரியலில் வந்திருக்கு. Saree திரும்பவும் நான் சொல்கிறேன், நல்ல ஒரு ஆஃபர் ப்ரைஸு 410 ருபீஸ். பாருங்கள், நெக்ஸ்ட் கலர் ஃபுல் வியூ. இதே கலர்ஸ் தான் நம்ம 2 months back கொடுத்துருந்தோம். சாரியோட முந்தி அதுலேயே பார்த்தீங்கன்னா இந்த இதில் பிளைனாக வருது பாருங்க. இதான் வந்து உங்களுக்கு ப்ளவுஸு. நெக்ஸ்ட் பாருங்கள், இது வந்து இந்த லைட்டுக்கு வந்து உங்களுக்கு இந்த உள்ளே இருக்க அந்த ஜருகை தெரியுதானு தெரியல. பட் நீங்கள் நேரில் பார்த்தீங்கன்னா நல்லா அழகாக ஒரு மாதிரி ஷைனிங்காக இருக்கும். இந்த மாதிரி இந்த பாருங்கள், இந்த இடத்துல சில இது வந்து நமக்கு லைட் வெளிச்சத்தில் வந்து கொஞ்சம் கரெக்டாக தெரியாது, கிளார் அடிக்க ஆரம்பிச்சிடும். இது வந்து உங்களுக்கு முந்தி, இதான் வந்து உங்களுக்கு ப்ளவுஸு. இந்த பார்டர் கலர்லேயே உங்களுக்கு ப்ளவுஸ் வரும். நெக்ஸ்ட் கலர் பாருங்க, இதுதான் சாரியோட ஃபுல் வியூ. இது வந்து சாரியோட முந்தி, இது வந்து உங்களுக்கு ப்ளவுஸு.
நெக்ஸ்ட்டு வந்து நான் கட்டியிருக்கேன் பாருங்க, இதே saree தான், சேம் saree. இதே தான் உங்களுக்கு வந்து முந்தி பாருங்கள். இதுதான் சாரியோட முந்தி வரும். சாரியோட ப்ளவுஸ் சேம். இந்த பாருங்க, இது முந்தி, இது ப்ளவுஸு. நெக்ஸ்ட் பாருங்கள், எவ்வளோ ஒரு அழகான அந்த ஃப்ளவர்ஸ் வந்து எவ்வளோ சூப்பராக நல்லா பிரைட்டாக இருக்கு பாருங்கள். இது வந்து சாரியோட முந்தி, இது வந்து உங்களுக்கு ப்ளவுஸ். நெக்ஸ்ட் கலர் பாருங்கள், இது வந்து ஆஷ் கலரில் நல்ல டார்க் ஆஷ், அதாவது கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு பிளாக் லுக் தான் கொடுக்கு. நல்ல டார்க் கலர், பிளாக்கும் ஆஷும் சேர்ந்த மாதிரி மிக்ஸ்டு கலர். இது வந்து முந்தி, இது வந்து ப்ளவுஸ். பாருங்கள், லாஸ்ட் கலர் எல்லாமே பாடிக்கும் பார்டருக்கும் நல்ல ஒரு எப்படி கான்ட்ராஸ்டிங்காக தான் கொடுத்துருக்காங்க. இது முந்தி, இது ப்ளவுஸு. ஸோ 8 கலரு நம்ம இப்போ வந்து காமிச்சாச்சு. உங்களுக்கு எந்த கலர் வேணுமோ பார்த்துட்டு நீங்கள் ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணுங்கள். செட் சரியாக வாங்கலாம். ஏன்னா நிறைய வந்து நம்ம குவான்டிட்டி நிறையா தான் நம்ம பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி நிறைய பேர் நீங்கள் கேட்குறது இந்த கிறிஸ்டல் saree நம்ம போட்டிருந்தோம் பார்த்தீங்களா, இந்த மிரர் ஒர்க் வச்சுட்டு பிளெயின் saree, அது வந்து நம்ம திரும்ப ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். ஏன்னா ஏகப்பட்ட மெசேஜ் வந்து நமக்கு அந்த கிறிஸ்டல் saree நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. மேக்ஸிமம் நெக்ஸ்ட் வீக் நமக்கு அது வந்துரும்னு நினைக்கிறேன். நீங்கள் வந்து என்னோட இன்ஸ்டாவையும் நீங்கள் ஃபாலோ பண்ணிகிட்டே இருங்க. உங்களுக்கு அப்போ வந்து இன்ஸ்டாவில் நாங்கள் எப்போ போடுறோமோ அன்றைக்கி பார்த்துட்டு உடனே உங்கள் வெப்சைட்டில் நீங்கள் ஆர்டர் கொடுக்குறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ தொடர்ந்து வந்து வீடியோவையும் நீங்கள் பாருங்கள், பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? அந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கிளாட் ஃபேஷனையும் akb kitchen subscribe பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.